வள்ளியம்மன் தன் கதையை வைகத்துள் நாங்கள் பாடி ஆட வாழ்த்தி வரவிருப்பு என்ற சாசனத்துக்கு இணங்க நமது Kandha Sasti கலைக்குழுவின் வள்ளிக்கும்மியை இனிதே துவங்க வைக்க இன்று மிகச்சிறப்பான முறையிலே அருள்மிகு வீரகுமாரசாமி திருக்கோவிலில் திடலிலே நமது வள்ளி தெய்வங்களும் ஒரு காலடி பதித்து நமது முத்தூர் Kandha Sasti கலைக்குழுவுக்கு ஒரு அன்பையும் ஆதரவையும் தர வாய்ப்பளித்த விழா கமிட்டியில் உள்ள ஒவ்வொரு அவருக்கும் நமது Kandha Sasti கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்க இனிதே அன்புடன் ஆசிரியர் சார்பாகவும் இங்கு ஆடும் வள்ளி தெய்வங்கள் சார்பாகவும் வணக்கத்துடன் இனிதே வரவேற்கிறோம்.
142வது மாசி மாதம் சிவன்ராத்திரி தேர் திருவிழாவுக்கு வருகிறதற்கும் குலத்தவர்கள் மற்றும் வீரகுமார சாமி கோயில் பக்தர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். Kandha Sasti கலைக்குழுவினரின் Valli Kummi ஆட்டம் இனிதே நடைபெற இருக்கிறது. அதை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கும் குல பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். ஓரிரு வார்த்தைகள் எஸ் என் முத்துக்குமார் சித்தப்பா அவர்களை பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வெள்ளக்கோவில் தேர் திருவிழாவை முன்னிட்டு Kandha Sasti கலைக்குழுவின் சார்பாக அருமையான ஒரு கலை நிகழ்ச்சி, தமிழருடைய பண்பாட்டை எல்லோருக்கும் எடுத்துக்காட்டும் விதமாக அந்த இளம் பெண்களெல்லாம் அந்த கலையை இன்னும் எதிர்காலத்தில் கொண்டு சேர்க்க நம்பிக்கையோடு இந்த விழாவில் பங்கேற்று நிகழ்ச்சியை நடத்த இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள அத்தனை பேரின் சார்பாகவும் இந்த கலைக்குழுவின் சார்பாகவும் அனைவரின் சார்பாகவும் நன்றி தெரிவித்து இந்த கலைக்குழுவை ஆரம்பித்து வைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஓரிரு வார்த்தை காலண்டிகாட்டு சுப்பிரமணிய சித்தப்பா அவர்களை பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அருள்மிகு 142ஆம் ஆண்டு தேர் திருவிழாவிற்கு வருகை தந்து இந்த Kandha Sasti கலைக்குழுவினர் நம்ம திருமலை செந்தில் அவர்கள் முதலிலே இந்த ராசகோபுரத்துக்கு மேவரத்தில் வச்சு அடிக்கிற சித்தப்பான்னு கேட்டாப்புல அவர் என்னால் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அந்த குழுவை கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோயில் ஈயோ அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வணக்கம். இந்த 142வது ஆண்டு தேரோட்ட திருவிழா, மாசி மகா சிவராத்திரி தேரோட்ட திருவிழாவிலே இந்த கலை நிகழ்ச்சி நடைபெறுவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒன்று. பொதுமக்கள் அனைவரும் இதை கண்டுகளிப்பார்கள் என்று நம்புகிறேன். திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பிலும் குலத்தவர்கள் சார்பிலும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
KKP மாமா அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று இந்த இனிய மாலை பொழுதில் பல்லைய பூஜை செல்லாண்டியம்மனுக்கும் வீரையனுக்கும் நடைபெற்று முடிந்திருக்கின்ற வேளையிலே இப்பொழுது அருமையான ஒரு கலை நிகழ்ச்சியை Kandha Sasti கலைக்குழு குடுவாய அவர்கள் இங்கே வருகை புரிந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி மென்மேலும் சிறப்பாக இந்த கலைக்குழு நடைபெற வேண்டும் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு சின்ன வேண்டுகோள், ஏதாச்சும் காவடி அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஓரம் தடமிட்டு கொஞ்சம் முன்னாடி பார்த்து நல்ல முறையை செய்யுங்க. அன்பார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள்.
காலத்தின் அருமை கருதி காசு பணம் அப்படிங்கிறது எப்படி வேணாலும் போய் சம்பாரிச்சிடலாங்க. அதையும் தாண்டி இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பெரியோருடைய மனதையும் அதே மாதிரி அன்பையும் பாசத்தையும் சம்பாதிக்க பாரம்பரிய கலையான இந்த Vallikummi அதே மாதிரி perunjalangaiaatam மட்டுமே வாய்ப்பு கொடுக்கும் என்று சொல்லி அந்த பாரம்பரிய கலைக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது முத்தூர் Kandha Sasti கலைக்குழுவின் வள்ளி நிகழ்ச்சியானது இனிதே துவங்க உள்ளது.
எங்களுக்கு என்னை அணுகிய திரு கார்த்தி அவர்களையும் மடத்து வீட்டு செந்தில் அவர்களையும் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். சரி, நல்லா செய்யுங்க, சந்தோஷம். நாங்கள் இருக்கிறோம். சரி,
இப்பேற்பட்ட இந்த ஆலய திடலிலே மிகச்சிறப்பான முறையில் வள்ளி கும்மியையும் இங்கு நமது வள்ளி தெய்வங்களும் இந்த மண்ணை முதிக்க இந்த வீரகுமாரசாமி திடலிலே மண்ணை முதிக்க ஏற்பாடு செய்த அருமை மச்சான் செந்தில் மச்சான் அவர்களுக்கும் அவருடன் இருக்கும் அனைத்து விழா கமிட்டியைச் சேர்ந்த ஒவ்வொருவருக்கும் நமது Kandha Sasti கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வேலவன் பைனான்ஸ் செந்தில் மச்சானுக்கும் இந்த இடத்துல வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னதான் திருப்பூர் மாவட்டம் நம்ம அதுக்குள்ள இருந்தாலும் அந்த திருப்பூர் மாநகரிலே அந்த பனியன் மாநகரில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வள்ளிக்கும்மியும் கால்பதிக்கு ஒரு தடமா இருந்தாரு. இன்னைக்கு அவரே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெள்ளகோயில் மண்ணிலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கிறாரு. நிச்சயம் மிகச்சிறப்பான நிகழ்ச்சி கொடுப்போம்னு சொல்லிட்டு காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகிறோம்.
சரி சரி, நல்லது நல்லது.
அது மட்டுமல்லாமல் மிகச்சிறப்பான முறையிலே பணியாற்றி கொண்டிருக்கும் காவல்துறை உங்கள் நண்பன் சொல்லுவாங்க. நண்பனா மட்டும் இல்லாம நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்ம வீட்டு பாதுகாவலாக இருக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு பொதுமக்களாகிய உங்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமைகள் நிகழ்ச்சி இனிதே ஆரம்பிக்கிறோம்.
சரி, நீங்கள் ஆரம்பிச்சுங்க. சரி, நாங்கள் தான் இருப்போம்.
முந்தி முந்தி விநாயகரே முருகா சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, சரிந்த வயிற்றோனே சான்முகனார் தேவியரே, காராளன் கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல், வேளாளன் கதை படிப்பேன் விக்சினங்கள் வராமல், அந்த வீரகுமாரசாமி திடலிலே வெள்ளரளியை எடுத்து வைத்து செவ்வரளியை பாதம் பணிந்து செண்பகமே ஆடிவர வள்ளியம்மன் தன்கதையை வையகத்துள் நாங்கள் பாடி ஆட வாழ்த்தி வடகுறுப்பு என்ற சாசனக்கிணங்க நமது Kandha Sasti கலைக்குழுவின் வள்ளி கும்மியானது இப்பொழுது இனிதே துவங்குகிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகளெல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
ஹே செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் முந்தியோதி தவிநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா, தனம் தானானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாருக்காகவே முன்பிறந்த எங்கள் கட்சி கணபதி முன்னாடவாய்.
ஹே செய்யார் வேண்டருக்காகவே முன் பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடவாய்.
செய்யார் தொந்தி வயேற்றே கரிமோகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
ஹே செய்யார் அரச மாற தடி வீட்டிருக்கும் எந்த அரசடி விநாயகா முன்னாடவாய்.
செய்ய நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவில் எழுதும் சரஸ்வதியே.
ஹே தாயே அன்னை சரஸ்வதி ஆனவரே, தாயே நடத்து மாமா வள்ளி சரித்திரத்தை.
செய்ய ஆடுது வார்குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா களிர் பொன் சாலங்கை.
ஹே தாயே ஆபாரம் பூ போல மங்கையாரே, நீங்கள் ஆளு ஒரு முழம் தள்ளி நில்லு.
செய்ய தன்னானே நானே நானே நன்னா தானம் தானே நானே நானே நன்னா.
ஹே ஒன்று தன்னானே நானே நானே நன்னா, தன்னம் தானானே நானே நானே நன்னா
ஒரு தண்டாபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டாமெல்லாம் மாற்றமே பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
போட்டு தன்னானே நானே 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 நன்னா நானே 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 நன்னா.
அப்படியே ஒரு பாரத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலர்கள் ஆட்டம் வைத்தோம். என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
நன்றாய் தருவாய்.
ஏறாமலை ஏறி ஏழை மூனை தேடி காலால் நடந்து வந்தோம். என் கையனே கால் வலி தீர்த்திடுவாய்.
அதையா சண்முகனது யோரம் சரவண வைகையில் உன்முகங்கானூரையா முருகையா உள்ளமொரு கீதையா
அப்படியே ஒரு மொட்டை அடித்து கை கட்டி கிரி சூட்டி மோகன ராகம் பாடி என் சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
கூடலாமே நல்லோசே கூட்டம் குறையாமலே ஐயனே நீ என்ன காவேடு
ஒரு ஐயாவளாடியில் அன்பாய வந்தவனே ஆறுமுக வேளாவனே இந்நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையாமே கூவாதப்பாடி மெய்யான ஐயனை நாள் தருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
ஆறு மோகம் படைத்த வேல் முருகா உன் கதையை ஆடுகிறேன் பாடுகிறேன். இது வேலையப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையா சுத்தி புளிய மரம் கொண்டிருக்கும் வாழாரே வாழார்கள் கொள்ளாருக்கு முருகையா பழனி ஜோதி வேலவரே.
ஒரு சீரான கோயம்புத்தூர் ஸ்ரீரங்கநாதனிடம் பேரான வாழை தோட்டம் என் கையனே பேர் விளங்கும் வாழை தோட்டம்.
அதையா அப்பயமங்கனு வழி அது மேல நீரோட்டு வகிரையா வழி சீரம்பே முருகையா வகையான வழி அம்பைக்கு
அப்படியே ஒரு வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி வீணை கொடுப்பேன். என் சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
நானே நானம் தானே நானம் தானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
அப்படியே ஒரு தன்னானே நானே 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 நன்னா ஒரு நானே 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 நன்னா.
அதையா தன்னானே நானம் தானே நானம் தானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
அப்படியே ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானம் தானே நானே நானா.
ஹே போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான் நன்னே நானா.
சாட்டை பீலி மாமா அந்த சமயபுரம் எல்லையிலே தேவி
ஹே போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
கண்ணாபுரத்தவளே மாறி எங்கள் காரண சௌந்தரியே தேவி.
ஹே தாயே சமய பூரத்தவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
ஹே தாயே செக்கசி வந்தவளே மாறி எந்தன் செங்கண்ணன் தாயாரே தேவி.
தாயே சக்தி உமையவளே மாறி எங்கள் சாம்பிராணி வாசகியே தேவி.
ஹே தாயே பாட்டி மூடிக்கும் வரை மாறி எனக்கு பக்கத்துண நீ இருப்பாய் தேவி.
தாயே உடுக்கை பிறந்ததம்மா மாறி அந்த உத்ராச்சோ எல்லாயிலே தேவி.
ஹே தாயே பம்பை பிறந்த மாறி அந்த பள்ளிங்குமா மேடையிலே தேவி.
தாயே கரகம் பிறந்ததம்மா மாறி அந்த கண்ணபுரம் எல்லாயிலே தேவி.
ஹே தாயே தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நான் நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தானம் தானே நானே நானா.
ஹே போட்டு தன்னே நன்னே நானே நன்னே நானா தனம் தானே நான் நன்னே நானா. தந்தோம் தேந்தோம் தாதா தைய தைய தோ தை.